Welcome to Aanee's bits and bytes. இது auto tech சம்மந்தமான அப்டேட்ஸ், ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்மந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நம்ம முதல்ல பார்க்க போகிறது July twenty twenty ஃபோருடைய two wheeler sales பற்றி. ஜூலை மாதம் இந்தியாவில் இருக்கிற டூ வீலர் மார்க்கெட்டில் நிலையற்ற தன்மை ஏற்பட்டிருக்கு. இந்தியாவுடைய சிறந்த டூ வீலர் தயாரிப்பு நிறுவனமான ஹோண்டா, ஹீரோ, டிவிஎஸ், பஜாஜ், சுசுகி மற்றும் royal enfield ஆகிய நிறுவனங்கள் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சந்திச்சிருக்காங்க. எப்போதுமே முதலிடத்தில் இருக்கிற ஹீரோ இந்த தடவை அந்த இடத்த அப்படியே ஹோண்டாவுக்கு விட்டு கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் வந்த நிலமையில இப்போ ஜூலை மாத விற்பனை விவரங்களை வாகன தயாரிப்பு நிறுவனங்கள் வெளியிட்டு வராங்க. அதன்படி இப்போ இந்தியாவில் விற்பனையான டூ வீலர்ஸ் பற்றியான விரிவான விவரங்கள் நமக்கு கிடச்சிருக்கு. இதில் முதல் இடம் பிடிக்கிறது ஹோண்டா. ஹோண்டா நிறுவனம் கடந்த ஜூலை மாதம் மொத்தமாக நாலு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி நூற்றி பதினெட்டு வாகனங்களை விற்பனை செஞ்சுருக்காங்க. இதே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதத்தில் மூணு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு வாகனங்கள் விற்பனையாயிருக்கு. இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒரு வாகனங்கள் கூடுதலாக விற்பனையாகி ஒரே வருஷத்தில் நாற்பத்தோரு புள்ளி இருபத்தாறு சதவீத வளர்ச்சியை வாங்கியிருக்காங்க. ஒட்டுமொத்த டூ வீலர் செக்மெண்ட்ல முப்பத்தி ரெண்டு சதவீத பங்கை இந்த நிறுவனம் தான் வச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல ஹீரோ இருக்கு. கடந்த ஜூலை மாசத்துல மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு வாகனங்களை விற்பனை பண்ணியிருக்காங்க. இதுவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாசத்துல மூணு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி இருநூத்தி நாலு வாகனங்களை விற்பனை செஞ்சிருக்காங்க. இப்போ இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொம்போது வாகனங்கள் குறைவாக விற்பனையா இருக்கு. ஆறு புள்ளி நாற்பத்தி மூணு சதவீத அளவுக்கு விற்பனை வீழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதுல மூணாவது இடத்துல இருக்கிறது டிவிஎஸ். இது ஜூலை மாசத்துல ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வாகனங்களை விற்பனை பண்ணியிருக்காங்க. ஆனால் போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாசத்துல ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி முப்பது வாகனங்களை தான் விற்பனை பண்ணியிருக்காங்க. இப்போ கூடுதலாக பத்தொன்பதாயிரத்தி இருபது வாகனங்கள் விற்பனையாயிருக்கு. ஒரே வருடத்துல எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம் அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதுல நாலாவது இடத்துல பஜாஜ் இருக்கு. இதோடைய ஜூலை மாதம் மொத்த விற்பனை ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு வாகனங்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாசத்துல ஒரு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி தொண்ணூறு வாகனங்கள் விற்பனையாயிருக்கு. இப்போ கூடுதலாக இருபத்தாறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இது பதினெட்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் விற்பனை வளர்ச்சியா இருக்கு. இதுல அஞ்சாவது இடத்துல சுசுகி இருக்கு. இதோடைய ஜூலை மாத விற்பனை ஒரு லட்சத்தி அறுநூத்தி ரெண்டு வாகனங்கள். இதுவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாசத்துல எண்பதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தொன்பது வாகனங்கள் தான் விற்பனையாயிருக்கு. இப்போ கூடுதலாக இருபதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு வாகனங்கள் விற்பனையாகி ஒரே வருடத்துல இருபத்தஞ்சு புள்ளி இருபத்தி ஏழு சதவீத அளவுக்கு விற்பனை வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதுல ஆறாவது இடத்துல royal enfield இருக்கு. இதோடைய ஜூலை மாத விற்பனை அறுபத்தோராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தெட்டு வாகனங்கள். ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாசத்துல அறுபதாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வாகனங்கள் விற்பனையாயிருக்கு. இப்போ நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு வாகனங்கள் குறைவாக விற்பனையாகி ஆறு புள்ளி எண்பது சதவீத அளவுக்கு விற்பனை வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்தியாவில் டூ வீலர் மார்க்கெட்டில் முடிசூடா மன்னனாக இருந்த ஹீரோ நிறுவனம் இந்த தடவை முதலிடத்தை பறி கொடுத்துருக்கு. ஹோண்டா இந்த முறை முதலிடத்துக்கு வந்திருக்கு.
ரொம்ப வருடமாக ஹீரோவும் ஹோண்டாவும் இணைஞ்சு செயல்பட்டு வந்தாங்க. இந்த நிறுவனங்கள் பிரிஞ்சு பதிமூணு வருடங்களுக்கு அப்புறமா ஹோண்டா நிறுவனத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக கடந்த மாதம் அமைஞ்சிருக்கு. நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது bsnl five G சேவை தொடர்பான அறிவிப்புகள் பற்றி. முதல் கட்டமாக bsnl five G சேவைக்கான சோதனை வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருச்சுன்னு அதிகாரப்பூர்வ தகவல் வெளியே இருக்கு. இந்த வெற்றி பெற்ற சோதனையை தொடர்ந்து இந்தியாவில் இருக்கிற எந்த முன்னணி நகரங்களுக்கு முதல்ல bsnl five G கிடைக்கும்ன்ற தகவல் வெளியே இருக்கு. ஜியோ ஒரு பக்கம், ஏர்டெல் ஒரு பக்கம்னு ஃபைவ் ஜி மார்க்கெட்டில் கொடிகட்டி பறந்தா நடுவில் இந்த கௌஷிக் வந்தால் என்ன ஆகும் அப்படின்ற ரேஞ்சுக்கு bsnl உள்ளே வந்திருக்காங்க. bsnl இந்த ஃபைவ் ஜி என்ட்ரி இந்திய தொலைத்தொடர்பு துறையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்புறாங்க. bsnl தன்னுடைய ஃபைவ் ஜி சர்வீஸை முக்கிய பெருநகரங்களை விரைந்து தொடங்க பிளான் பண்றாங்க. ஆரம்ப வெளியீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு மெட்ரோபாலிட்டன் சிட்டி, அதாவது டெல்லி, மும்பை, சென்னை மற்றும் கொல்கட்டா மாதிரியான நகரங்களை உள்ளடக்கிற வகையில் இது பிளான் பண்றாங்க. இந்த இடங்கள்ல வேகமான இணையத்துக்கான அதிக தேவை இருக்கு. இது இல்லாமல் புதிய சேவைகளை தொடங்குறதுக்கான முயற்சிகளை bsnl இப்போ ஆரம்பம் செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. bsnl உடைய ஃபைவ் ஜி சேவைகளுடைய வருகை ஜியோ மற்றும் ஏர்டெல்லுக்கு கவலை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டு நிறுவனங்களும் தங்களுடைய ஃபைவ் ஜி உள்கட்டமைப்பில் அதிக முதலீடு செஞ்சிருக்காங்க. இது இல்லாமல் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. இருந்தாலும் அரசுக்கு சொந்தமான bsnl உடைய என்ட்ரி ஃபைவ் ஜி போட்டியை தீவிரப்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது. இதன் விளைவா தனியார் நிறுவனங்களுடைய ஃபைவ் ஜி சேவையை வாடிக்கையாளர்கள் புறக்கணிச்சு bsnl பக்கம் எளிதாக மாறலாம் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இந்திய ஃபைவ் ஜி சந்தையில bsnl நுழைஞ்சா தனியார் நிறுவனங்களுடைய திட்ட விலையை விட குறைஞ்ச விலையில bsnl அதோடைய ஃபைவ் ஜி சேவையை வழங்கி அதிக வாடிக்கையாளர்களை தன் வசம் ஈர்க்கும்னு சொல்லப்படுது. bsnl உடைய இந்த ஃபைவ் ஜி சேவை தொடக்கமானது இந்தியாவுடைய தொலைத்தொடர்பு துறையில மிகப்பெரிய வளர்ச்சியை குறிக்குது. bsnl five G இந்தியாவுக்குள்ள வந்துட்டா நாடு முழுக்க இருக்கிற மொபைல் நெட்வொர்க் யூசர்ஸ்க்கு bsnl கன்ஃபார்மாக மலிவு விலையில அதிவேக இன்டர்நெட் சேவையை வழங்கும்னு சொல்லப்படுது.
ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்மந்தமான அப்டேட்ஸ். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.